ஹாய், வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மந்த்லி ஒன்ஸ் ஆவது மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு ஸ்பெஷலான பூஜைகள்லாம் செய்வேன். மாதத்துல வர முதல் வாரமா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை இல்ல அந்த மாதத்துல கடைசி வாரம் வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி, எந்த நாள் வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்குமோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நான் பண்ணுவேன். ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்றது, அதுக்கப்புறம் வீட்லயே வந்து நெய்வேத்தியம்லாம் சமைச்சு அவங்களுக்கு படைக்கிறது, இந்த மாதிரின்னு கொஞ்சம் ஸ்பெஷலா பூஜைகள் செய்வேன். அந்த வகத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மார்கழி முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை முதல் வாரமே. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆஹ் கூடயே ஹனுமான் ஜெயந்தியும் வந்திருக்கு. ஸோ ரொம்பவே ஒரு மங்களகரமான நாள். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜையெல்லாம் வந்து அமாவாசை நாளைக்கெல்லாம் நம்ம செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. ஸோ அதனால மார்கழி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை ஹனுமான் ஜெயந்தி எல்லாம் வந்து கூடயே வந்துறதுனால இந்த ஸ்பெஷலான நாள்ல நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செஞ்சிடலாம்னு சொல்லி நேற்றுக்கு நைட்டே வந்து பூஜைக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து பண்ணி வச்சுட்டு தான் தூங்கினேன். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மகாலட்சுமி தாயாருக்கு நான் மாதம் தவறில்லாம வர வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமையாவது மாதத்துல கொஞ்சம் ஸ்பெஷலா பூஜை பூஜைகள் செய்வேன். அதுதான் இந்த வீடியோல வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இந்த மார்கழி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அமாவாசையும் கூடயே வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து கோலம் போட போறதில்ல, ஏன்னா அமாவாசைக்கு கோலம் போடக்கூடாதுல்ல. அதனால கோலம் போடலாம நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சு அதுக்கப்புறம் வந்து மோப்பு போட்டுட்டு நிலவாசப்படியில பூ வச்சு விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் நம்ம பூஜை வேலையை ஆரம்பிக்கலாம். இப்ப நான் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது மார்கழி மாதம்ன்றனால நான் நாற்பத்தி எட்டு நாளைக்கு மா பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட பூஜை நம்ம பண்ணுவோம். அதுவும் சுக்கிர ஓரையில ஆறு டு ஏழுக்குள்ள. இந்த பூஜை நம்ம எப்போ செஞ்சாலும் சரி, சுக்கிர ஓரையில நம்ம செஞ்சோம்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்பவே நல்லது. இப்ப நிலவாசப்படியில ஆஹ் விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமியோட விளக்கு ரெண்டு விளக்கு ஏத்திட்டு இப்ப பிரபஞ்சத்துக்கு அந்த பஞ்சபூதம் பகவானுக்கு வந்து அஞ்சு விளக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எப்பவுமே நம்ம தனியா ஏத்தி தான் பூஜைகள் செய்யணும். அப்படி நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம செஞ்சோம்னா அப்ப இந்த அஞ்சு விளக்கும் நம்ம தனியா ஏத்தி நம்ம பூஜைகள் செய்யணும். ஸோ என்னோட டே வந்து பாத்தீங்கன்னா மூன்றரை மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே யூஸ்வலா வந்து இந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மூணு மணி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சாதான் வந்து நான் டைமா பூஜைகள் பண்ண முடியும். இப்போ நம்ம விளக்கு ஏத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நாலு ஐம்பது.
கரெக்டா நாலு ஐம்பதுக்கு வந்து விளக்கு ஏத்திட்டு மெடிடேஷன் ஆரம்பிச்சிட்டேன். டைம் பார்த்தா நாலு ஐம்பது ஆயிட்டு இருந்தது. ஸோ ஒரு டென் மினிட்ஸ் நம்ம மெடிடேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்யறதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன்ல போயோன்னா அரிசிலாம் கொஞ்சம் ஊற போட வேண்டி இருந்தது, சமையலுக்கும் சரி. அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்கு வந்து நம்ம சக்கரை பொங்கல் செய்யலாம்னு சொல்லி அரிசி பருப்பு எல்லாமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம வந்து அஹ் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தோன்னே நம்ம வந்து அபிஷேகம் செய்யக்கூடாதுல்ல, அதனால ஒரு பத்து நிமிஷம் கிச்சன்ல போய் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் செஞ்சேன். அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் அபிஷேகம் தான் செஞ்சேன். கடவுள்னாவே ஒரு அழகுதான். அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள அலங்காரம் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா ஒரு ஹாப்பியா இருக்கும். ஸோ வீக்லி டூ டைம்ஸ் வந்து எப்பவுமே வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி தான் பூஜைகள் பண்ணுவேன். ஆனா டெய்லியுமே பூஜைகள் பண்ணுவேன். அபிஷேகம்ன்றது வந்து வீக்லி டூ டைம்ஸ் தான். அதுவும் இன்னைக்கு அழகிக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலா பூஜைகள் செய்யறதுனால ஸ்பெஷலா வந்து அபிஷேகம் செஞ்சு ஸ்பெஷலான ஒரு அலங்காரமும் பண்ணுவேன். இருக்கிற அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு போட்டுடுவேன். அழகின்னு சொல்றது அவங்களதான் சொல்லுவேன். ஏன்னா நானே பேர் வச்சிருக்கேன் அழகின்னு சொல்லி. மகாலட்சுமி தாயார்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி முருகர் எனக்கு பிடிக்குமோ அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு நெய்வேத்தியத்துல சக்கரை பொங்கல் தான். பச்சரிசியும் பாசிப்பருப்பும் கொஞ்ச நேரம் ஊற வச்சிருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமா. அதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் தண்ணியும் ஒரு அரை கிளாஸ் பாலும் சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா சாப்பாடு நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து காய்ச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி அது கூட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்றதுல தான் இருக்கு. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பொங்கல் செம்மையா இருக்கும். அப்புறம் கடைசியா வந்து நெய்ல நம்ம வந்து ஏலக்காய், முந்திரி பருப்பு, அப்புறம் கிஸ்மிஸ் இந்த மாதிரி பாதாம் எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பரா இருக்கும் சக்கரை பொங்கல். ஸோ நான் இந்த ஸ்டைல் தான் எப்பவும் பண்ணுவேன். அவசரமா பண்ணும்போது கண்டிப்பா குக்கர்ல தான் செய்வேன். ஏன்னா நம்ம பாத்திரத்தெல்லாம் செய் வச்சு செய்யறதுக்கு அவ்வளோ டைம் இருக்காது மார்னிங் டைம்ல. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சீக்கிரமாவும் ஆகும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி ஒரு மெத்தடில். நெய்வேத்தியம் ரெடி ஆயிருச்சு. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து அப்புறமா தான் வந்து ரோஸ்ட் பண்ணி சேர்த்துப்பேன். ஏன்னா சுட சுட புகை வர வர வந்து நாம கடவுளுக்கு படைக்கணும்ல. அதனால இப்ப குக்கரை வந்து நல்லா வந்து மூடி வச்சுட்டு வந்துட்டேன். அதுங்கெல்லாம் வந்து பூலாம் வந்து போட்டு நம்ம அலங்காரம் பண்ணிடலான்னு பூஜை அறையில வந்து எல்லா சுவாமி கடவுளுக்கு பூவால அலங்காரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜைகள் செய்யற முன்னாடி மனதார நம்ம பெருமாளையும் நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தங்க வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. நம்ம ஹஸ்பண்டை விட்டுட்டு நம்மளை மட்டும் வந்து நீங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி அழைக்கும் போது நம்மளை மட்டும் கூப்பிட்டா நம்ம ஹஸ்பண்டை கூப்பிடலன்னா எப்படி இருக்கும் நமக்கு? என்னடா நம்ம ஹஸ்பண்ட்க்கு மரியாதை கூட கொடுக்கலையே அப்படின்னு இருக்கும்ல. அதனால எப்பவுமே மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜைகள் செஞ்சோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பெருமாளை மனதார வேண்டிக்கணும், அவங்களுக்கு பூஜை பண்ணிக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பூவால நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு நூத்தி எட்டு போற்றி மகாலட்சுமி தாயாரோட பேரை சொல்லி குங்கும அர்ச்சனை நான் பண்றேன். குங்கும அர்ச்சனை மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அர்ச்சனைன்னு நம்ம சொல்லலாம். எப்ப நம்ம வந்து அர்ச்சனை நம்ம பண்ணணும்னு இருந்தா நம்ம குங்கும அர்ச்சனை நம்ம பண்றது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது அர்ச்சனை வந்து பாத்தீங்கன்னா பூவால தான் நான் அர்ச்சனை நான் பண்ணியிருந்தேன். அதுவும் நூத்தி எட்டு போற்றி. அது வந்து பாத்தீங்கன்னா ஓம் மகாலட்சுமியாயே போற்றின்னு வந்து நூத்தி எட்டு போற்றி சொல்லி பூவால அர்ச்சனை பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி குங்கும அர்ச்சனை பண்ணது மகாலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணியிருந்தேன். ஸோ நெய்வேத்தியம் இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷலான ஒரு பூஜைக்கு. இந்த மாதிரி வந்து மாசத்துக்கு ஒருக்கா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலா செய்வேன். நெய் விளக்கு ஏத்துவேன். அதே மாதிரி ஆஹ் நெய்வேத்தியம் வந்து வீட்லயே சமைச்சு படைக்கிறது. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம்னா எப்பவுமே ஒரு பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல நம்ம குடியிருக்கிற வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டி இல்லைனாவே ஒரு நிம்மதி சந்தோஷம் எப்பவுமே இருக்காது. ஸோ அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லயே நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வம், நம்ம ஈஸ்ட் தேவதா, நமக்கு பிடிச்ச கடவுள் எந்த கடவுளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பூஜைகள் நம்ம செய்ய செய்ய ஒரு தெய்வீக கலை வந்து கூடிக்கிட்டே போகும். வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டியும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பூஜைகள் நம்ம செய்யறதுனால நம்ம வீட்டுக்கும் சரி நமக்கும் சரி ரொம்பவே நல்லது. முதல்ல வந்து நாம வந்து ஒரு பாசிட்டிவா நம்ம ஃபீல் பண்ணணும். அப்பதான் நம்ம வீடும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியோட நிறைஞ்சி இருக்கும். ஸோ நம்ம வீடை நம்ம எப்படி வச்சுக்கணும்னு சொல்லி நம்ம கையில தான் இருக்கு. எப்படி ஒரு பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி பூஜைகள் செய்யறது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் ஆனா சாம்பிராணி போடுறது, விளக்கு ஏத்துறது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம எவ்வளவு விளக்கு ஏத்துறோமோ அவ்வளவும் வந்து வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அமாவாசைனால கொஞ்சம் வந்து ஒயிட் ரைஸும் வச்சு பூஜை பண்ணிட்டேன். ஏன்னா காக்காக்கு படைக்கிறதுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜை போட்டு வச்சு, அதே மாதிரி அமாவாசைனால ஒயிட் ரைஸ் வச்சு பூஜை பண்ணதுனால அமாவாசை நம்ம பூஜை பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு பூஜை நல்லபடியாவே முடிஞ்சது. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் மகாலட்சுமி தாயார் எப்படி இருக்காங்க, அவங்களோட அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்ல மறந்துடாதீங்க. அப்புறம் கண்டிப்பா மகாலட்சுமி தாயாருக்கு ஸ்பெஷலா பூஜை பண்ணும்போது நம்ம வந்து நெய் விளக்கு ஏற்றி நம்ம பண்ணோம்னா ரொம்ப ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இருக்கும். அப்படி நீங்கள் ஒரு பிகினர்னா, ஏன்னா நம்மளால முடிஞ்சது நம்ம மாசத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி நம்ம பூஜைகள் நம்ம செய்து வந்தோம்னா ரொம்ப ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி செய்யலாம இருக்கிறவங்க ஒருக்க ட்ரை தான் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு ஃபீல் ஆகும்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.